الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اتل ما أوحي إليك من الكتاب وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا صلى الله عليه وسلم: الصلاة عماد الدين، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, உலகத்திலே எல்லா படைப்புகளையும் படைத்தவன் அல்லாஹ். வானங்களை படைத்தவன் அல்லாஹ், பூமியை படைத்தவன் அல்லாஹ், மரங்களை படைத்தவன் அல்லாஹ், மலைகளை படைத்தவன் அல்லாஹ், செடி கொடிகளை படைத்தவன் அல்லாஹ், மனிதனையும் அல்லாஹ் படைத்திருக்கிறான். உலகத்திலே எல்லா பொருட்களையும் அல்லாஹ் படைத்தான். எப்படி படைத்தான்? ஆகு என்கிற ஒரு வார்த்தையின் மூலம் அல்லாஹ் படைத்தான். உலகத்திலே மரங்கள் இருக்கிறது, அது அல்லாஹினுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு ஆகிவிட்டது. அல்லாஹ் குன் என்று சொன்னான், அந்த மரங்கள் வந்து விட்டது. அல்லாஹ் குன் என்று சொன்னான், அல்லாஹ் மலைகளை அமைத்து விட்டான், மலைகள் வந்து விட்டது. அல்லாஹ் குன் என்று சொன்னான், உலகம் முழுக்க ஆகிவிட்டது. ஆனால் மனிதனை அல்லாஹ் குன் என்று சொல்லவில்லை, மாறாக அல்லாஹ் மனிதனை தன்னுடைய கரங்களால் படைத்தான்.
மனிதன் என் கரம் பட படைக்கப்பட வேண்டும். மனிதன் அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எப்படி படைத்தான்? களிமண்ணால். மனிதன் எப்படி இருக்க வேண்டும், மனிதனுடைய உடல் அமைப்பு எப்படி இருக்க வேண்டும், முகத்தோற்றம் எப்படி இருக்க வேண்டும், அவனுடைய எல்லா உறுப்புகளும் எப்படி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் வர்ணித்து அல்லாஹ் மனிதனை படைத்திருக்கிறான் சொன்னான். அருமையானவர்களே, ஆக மனிதனை படைத்தவன் அல்லாஹ். நமக்கெல்லாம் ஈமான் கொண்டிருக்கிறோம். கலிமாவினுடைய அர்த்தம் என்ன? வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. நமக்கு அல்லாஹ் மாத்திரம்தான் உரித்த ரப்பாக இருக்கிறான். அல்லாஹுவிற்கு இணையாக உலகத்திலே யாரும் இல்லை, எவரும் இல்லை. வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் மாத்திரமாகத்தான் இருக்கிறான். அப்போ அந்த அல்லாஹுவை எப்படி வணங்க வேண்டும், அந்த அல்லாஹ்வை இறைவனை எப்படி தொழ வேண்டும்? அல்லாஹ் வணங்குவதற்கு தான் தொழுகை என்கிற ஒரு விஷயத்தை கொடுத்திருக்கிறார். தொழுகை என்கிற விஷயத்தை அல்லாஹுவை வணங்குவதற்கு அல்லாஹ் நமக்கு கொடுத்த நியாமத்திற்கு நன்றி செலுத்துவதற்கு. உலமாக்கள் சொல்லுவார்கள், தொழுகை இருக்கிறதே அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தக்கூடிய ஆக உயர்ந்த நன்றி என்னவென்று சொன்னால் அது தொழுகையாக இருக்கிறது என்பதாக சொன்னார். பொதுவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா கட்டங்களிலும் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதற்கு நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். உதாரணமாக தண்ணி குடிக்கிறோமா இல்லையா? இந்த தண்ணியை குடித்து விட்டு என்ன துவா ஓதுகிறோம்? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி சகானி அஸ்பன் ஃபுராத்தம் பிரஹ்மதிஹி வலம் யஜஅல்ஹு மில்ஹன் உஜாஜம் பிதுனூபினா. யா அல்லாஹ், எனக்கு கொடுத்த இந்த தண்ணீர், இந்த தண்ணீர் இருக்கிறது, இது மதுரமானதாக ஆக்கி கொடுத்திருக்கிற, இது டேஸ்டானதாக ஆக்கி கொடுத்திருக்கிற, இதுல கசப்பு இல்லை, இதுல புளிப்பு இல்லை, இதுல துவர்ப்பு இல்லை, எனக்கு மதுரமானதாக ஆக்கி கொடுத்த அல்லாஹ்வே உனக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறோம். ஒரு மனிதன் பைத்துல் ஹலாவிற்கு செல்லுகிறான், தன்னுடைய தேவையை முடிக்கிறான், முடித்து விட்டு வந்த பிறகு அல்லாஹ்விடத்திலே நன்றி செலுத்துகிறான். குஃப்ரானுக், யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரு, உள்ள சைத்தான் என்ன விஷயத்தை போட்டான் தெரியல, நான் தவறான விஷயங்களை சிந்திச்சிருக்கிறான், என் பாவத்தை மன்னிச்சிரு. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னில் அதா வாஃபானி, நோவினை தரும் அசுத்தங்களை நீக்கி எனக்கு சுகமளித்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அருமையானவர்களே, எவ்வளவு பெரிய ஒரு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய கலிமா. பைத்துல் ஹலாவிலிருந்து வெளியே வருகிறார், நோவினை தரக்கூடிய அசுத்தங்கள் என் வயிற்றுல இருந்தது, இந்த அசுத்தம் ஒரு 2 நாட்கள் வரலன்னு சொன்னா எவ்வளவு பெரிய சிரமம். இன்றைக்கு ஆஸ்பத்திரிகள்ல பார்க்கிறோம், எத்தனையோ பேர் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், கிட்னி ஃபெயிலியர் ஆன பல பேர் டியூப் போட்டு அவர்களுக்கு ரத்தத்தை சுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிறுநீர் வரவில்லை என்று சொன்னால் கஷ்டம். அருமையானவர்களே, அல்லாஹ் நமக்கு லேசான முறையிலே அந்த நோவினை தரும் அசுத்தங்களை நீக்கி இருக்கிறான். யா அல்லாஹ், இதுக்காக வேண்டி நான் உனக்கு நன்றி செலுத்துகிறேன், அல்ஹம்துலில்லாஹ். ஒரு சாப்பாடை சாப்பிட்டு விட்டு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறோம், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனா வ சகானா வஜஅலனா மினல் முஸ்லிமீன். யா அல்லாஹ் எனக்கு உணவளித்த உனக்கே எல்லா புகழும். எத்தனையோ பேர் உணவில்லாமல் இருக்கிறார்கள், எத்தனையோ பேர் சாப்பிடுவதற்கு சாப்பாடு இல்லாமல் இருக்கிறார்கள், பல பேர் கையேந்தி கொண்டிருக்கிறார்கள். யா அல்லாஹ் என்ன நீ கையேந்த வைக்கல, யாரிடத்திலும் கையேந்த வைக்கல, யாரிடத்திலும் கேட்க வைக்கல, நீ எனக்கு உணவு கொடுத்தே, அதனால யா அல்லாஹ் உனக்கு அல்ஹம்துலில்லாஹ், உனக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் என்று அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறோம். அருமையானவர்களே, இதெல்லாம் அல்லாஹ்விற்கு நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன நன்றி கடன்கள். அல்லாஹ்விற்கு உரித்த நன்றி கடன் என்று சொன்னால் அது தொழுகை என்பதாக சொன்னாங்க. உதாரணத்துக்கு நாம கேட்கலாம், இன்றைக்கு பல பேருடைய மனதிலே இப்படி எண்ணங்கள் ஓடலாம், அல்லாஹ் எங்களுக்கு கேட்டதை கொடுத்தாதானங்க நாங்க நன்றி செலுத்தணும், அல்லாஹ் கேட்டதை கொடுத்தாதாங்க நாங்க நன்றி செலுத்தணும். எத்தனையோ முறை அல்லாஹ்விடத்துல கேட்கிறோம், பல தேவைகளை முறையிட்டுட்டோம், ஆனா அல்லாஹ் எங்களுக்கு கொடுக்கறது இல்லைங்க. அல்லாஹ் காபிர்களுக்கு கொடுக்கிறான், யாரெல்லாம் அல்லாஹ்விற்கு மாறு செய்கிறார்களோ அந்த மக்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான், நாங்க ஏங்க நன்றி செலுத்தணும் என்று மனதில் வருகிறது. அருமையானவர்களே, ஒரு முறை ஒரு சஹாபி பார்க்கறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாலைவன வெயில், கடுமையான வெயில், அந்த வெயிலே அல்லாஹ்வுடைய தூதர் பசியோடு இருக்கிறாங்க. ஒரு 2 பேரிச்சம்பழங்கள் கீழே விழுந்து விட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து தன்னுடைய கையில சுத்தம் செய்யறாங்க, மண்ணை சுத்தம் செய்யறாங்க. அந்த சஹாபி பார்க்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் அந்த 2 பேரிச்சம்பழத்தை எடுத்து தன்னுடைய வாயில வச்சு சாப்பிட்டுட்டு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தினாங்க. எனக்கு சாப்பிடுவதற்கு அல்லாஹ் இந்த 2 பேரித்தம்பழங்களை கொடுத்தானே. அருமையானவர்களே, அல்லாஹ் கொடுத்தால் தான் நாம் துஆ செய்ய வேண்டும் என்பது அல்ல, அல்லாஹ் கொடுத்தால் தான் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பது அல்ல. அல்லாஹ் என்ன கொடுத்திருக்கிறானோ அதுக்கு நீ நன்றி செலுத்து. அல்லாஹ் உனக்கு ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறான், சந்தோஷமாக இருப்பதற்கு மனைவியை கொடுத்திருக்கிறான், மகிழ்ச்சியாக இருப்பதற்கு பிள்ளைகளை கொடுத்திருக்கிறான், பேர குழந்தைகளை கொடுத்திருக்கிறான், இதுக்கு நீ அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்து என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காண்பித்தான். அலி அவர்கள் ஒரு முறை 2 ரூபாய்க்கு 2 ரொட்டி துண்டுகளை வாங்கிட்டு வருகிறார்கள். வீட்டுக்கு வந்தாங்க அலி அவர்கள். தன்னுடைய மகனான ஹசன் ஹுசைன் அவர்களுக்கு ஒரு ரொட்டி துண்டிலே இரண்டு இரண்டாக பாதியாக கொடுத்துட்டாங்க. இன்னொரு ரொட்டி துண்டை பாதி பாதியாக ஆக்கி அலி அவர்களும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் சாப்பிட நினைக்கிறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ரொட்டியை கையில வாங்கிட்டாங்க. அத்தாவுடைய ஞாபகம் வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி சாப்பிட்டாங்களா இல்லையான்னு தெரியல, என்னுடைய தகப்பன்ட்டு போய் கேட்கலாம். பொதுவாக பெண் குழந்தைகளுக்கு தான் தகப்பனுடைய சிந்தனை வரும், ஆண் குழந்தைகளுக்கு வருவது இல்லை. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா நினைக்கிறாங்க, எங்க அத்தா சாப்பிட்டாங்களா இல்லையான்னு தெரியல, நபி இடத்துல போய் கேட்கலாம். தன்னுடைய தகப்பனிடத்துல போய் கேட்கலாம். பெருமானிடத்துல கேட்கறாங்க, யா ரசூலுல்லாஹ் நீங்க சாப்பிட்டு எத்தனை நாள் ஆகுது? என்னுடைய அருமை தந்தையே சாப்பிட்டு எத்தனை நாள் ஆகுது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபாத்திமாவே, என்னுடைய தாயே, என்னுடைய அம்மாவே, நான் சாப்பிட்டு 2 நாள் ஆகுது, இந்த ரொட்டி துண்டை பார்த்து 2 நாள் ஆகிறது என்பதாக சொல்லி அந்த ரொட்டி துண்டை வாங்கி சாப்பிட்டுட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தினாங்க. அருமையானவர்களே, அல்லாஹ் கொடுத்தால் தான் நன்றி செலுத்த வேண்டும் என்பதல்ல. அல்லாஹ் என்ன கொடுத்திருக்கிறானோ, ஏதாவது ஒண்ணு அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான், இது இல்லாம எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, இதுக்கு நான் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தணும். ஆக நன்றி செலுத்தக்கூடிய விஷயங்கள்ல ஆக உயர்ந்த நன்றி என்ன? அது தொழுகை என்பதாக சொன்னாங்க.
தொழுகையில அல்லாஹ் இப்படி ஒரு அமைப்பு வச்சிருக்கிறான். கியாம் இருக்கிறது, ருக்கு இருக்கிறது, நிலை நிற்றல் இருக்கிறது, அமர்வு இருக்கிறது, ருக்கு சஜிதா இருக்கிறது. ஏன் இத்தனை அமைப்புகளை அல்லாஹ் தொழுகையில வச்சிருக்கிறான்? வெறுமனே நின்று கொண்டு அல்லாஹ்விற்கு வணங்குவது மாத்திரம் வச்சிருக்கலாமே, இல்ல அல்லாஹ்விற்கு பிரியமானது சஜிதா, அந்த சஜிதாவில மாத்திரம் அல்லாஹ் தொழுகையை வச்சிருக்கலாமே. ஏன் அல்லாஹ் இத்தனை நாலு அம்சங்களையும் தொழுகையில வச்சிருக்கிறான்? முஃபஸ்ஸிரீன்கள் தஃப்சீர்ல எழுதுறாங்க, ஏன் அல்லாஹ் நாலு அம்சங்களே தொழுகையில வச்சிருக்கான்னு சொன்னா, உலகத்துல படைக்கப்பட்ட படைப்பில் ஆக சிறந்த படைப்பு மனிதன். உலகத்தில் அல்லாஹ் படைப்புகள்ல நான்கு விதமா படைச்சிருக்கிறான். ஒன்று நிற்கக்கூடிய படைப்பு, அது எப்பவுமே நின்று கொண்டுதான் இருக்கும். மரங்கள் நின்று கொண்டுதான் இருக்கும், அது உட்காராது. மரங்கள் இருக்கிறது, அது நின்று கொண்டு இருக்கக்கூடிய படைப்பு. இன்னொன்று இருக்கிறது, அது அமர்ந்து இருக்கக்கூடிய படைப்பு. அது என்ன? மலைகள். மலைகள் அது அமர்ந்துதான் இருக்கும், அது நின்று இருக்காது. அருமையானவர்களே, ருக்கு செய்யக்கூடிய படைப்புகள் என்ன? ஆடு மாடுகள். ஆடு மாடுகள் ருக்குவுடைய நிலையில தான் இருக்கும், அது எழுந்து நிற்காது. ஆடுகள் எழுந்து நிற்கிறதல்லே, மாடுகள் எழுந்து நிற்கிறதல்லே, எல்லா நேரங்களிலும் ருக்குவுடைய நிலையில தான் இருக்கும். எங்கேயாவது பார்க்கிறோமா, ஆடு ரெண்டு காலில் நடந்துச்சுங்க, மாடு ரெண்டு காலில் நடந்துச்சுங்க? இல்லை, நடக்காது, அது ஒருபோதும் நடக்காது. மாட்டே ஆட்டை அல்லாஹ் எப்படி படைச்சிருக்கிறான்? அது ருக்குவுடைய நிலையில படைச்சிருக்கிறான். அருமையானவர்களே, புழு பூச்சிகள் இருக்கிறதே, அது ஊர்வன, அது படுத்த நிலையில தான் இருக்கும். மனிதன் அல்லாஹ் படைச்சிருக்கிறான், இந்த நான்கு நிலைகளிலும் கலந்து அல்லாஹ் படைச்சிருக்கிறான். மனிதன் நடக்க செய்யறான், மனிதன் நிக்க செய்யறான், மனிதன் படுக்க செய்யறான், மனிதன் சில நேரங்களில் ருக்குவிலும் இருக்கிறான். இந்த நான்கு நிலையிலும் தொழுகையில இருக்க வேண்டும், அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதற்கு இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தொழுகையை இப்படி ஆக்கியிருக்கிறான் என்பதாக சொன்னாங்க. அருமையானவர்களே, தொழுகையிலே ஒரு மனிதன் தக்பீர் கட்டிட்டு சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறான். சூரத்துல் ஃபாத்திஹா எந்த ஜுசுலுங்க இருக்குது? 30 ஜுசுல எந்த ஜுசிலும் இல்லை. எல்லா ஜுசுவினுடைய சாராம்சம் அது சூரத்துல் ஃபாத்திஹாவாக இருக்கிறது. சூரத்துல் ஃபாத்திஹா ஓதாத தொழுகை அது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்படுறதல்ல. மனிதன் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறான், இந்த ஃபாத்திஹாவினுடைய அர்த்தத்தையாவது நம்ம விளங்கி இருக்கிறோமா? ஓதுறான், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் சொல்றான், ஹமீதனி ரப்பி, என்னுடைய அடியான் என்ன புகழ்றான். அருமையானவர்களே, தொழாத ஆள்கள் அல்லாஹ்விடத்துல வந்து தொழுகிற போது, சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுகிற போது அல்லாஹ் சொல்றான், என் அடியான் என்ன புகழ்கிறான். அர் ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லுகிற போது அஸ்னா அலைய ரப்பி, என் அடியான் என்னை இன்னும் புகழ்கிறான். ஈயாக்கன் அது அடுத்து சொல்லுகிறான், மாலிகி யௌமிதீன் என்று சொல்லுகிற போது மஜிதனி அப்தி, என்னுடைய அடியான் என்னை அளவு கடந்து புகழ்கிறான். என்னை அளவு கடந்து முதலாவது புகழுகிறான், என்னை அதிகமாக புகழுகிறான். ஈயா மாலிகி யௌமித்தீன் என்று சொல்லுகிற போது என்னை அளவு கடந்து என்னுடைய அடியான் புகழுகிறான். அடுத்த மனிதன் சொல்றான், ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தைன். அல்லாஹ் சொல்லுகிறான், ஹாதா லி அப்தி வ ஹாதா லி அப்தி சால் மா சால், என்னுடைய அடியான்ட்டு நான் என்ன எதிர்பார்க்கிறேனோ அது என்னுடைய அடியான் சொல்லிட்டான்.
இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தாயினுக்கு என்னங்க அர்த்தம்? அல்லாஹ் உன்னையே வணங்குகிறேன், உன்னிடத்திலே கேட்கிறேன். என்னுடைய அடியான்ட்டு நான் எதிர்பார்க்கிறது இதுதான், நீ வணங்க வேண்டியது என்ன மாத்திரம், என்கிட்ட மாத்திரம் தான் நீ கேட்கணும், இதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன், என் அடியான் இதை சொல்லிட்டான் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான், மலக்குமார்களிடத்துல சொல்லுகிறான் என்பதாக சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, தொழுகை இருக்கிறது இது சாதாரணமான ஒரு இபாதத் அல்ல. அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையிலே ஆக உயர்ந்த நன்றி எதுன்னு சொன்னா அது தொழுகை என்பதாக சொன்னான். சரிங்க, தொழுதா என்னங்க கிடைக்கும்? பல நாட்களாக தொழுகிறோம், என்ன கிடைக்குது? உலமாக்கள் எழுதுறாங்க கிதாபுகளே, அல்லாஹ் முதல்ல கொடுக்கிறது என்ன? உள்ளத்தில் உள்ள விரக்தி அல்லாஹ் எடுத்துறான். மனிதனுக்கு ஏதாவது ஒரு சிரமங்கள், உள்ளத்துல ஒரு கஷ்டங்கள், என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் பல நாட்களாக சம்பாதிச்சு கொடுக்கிறேனே, ஆனா என்னுடைய பிள்ளைகள் என் பேச்சை கேட்கறது இல்லை. பல நாட்களாக சம்பாதிச்சு கொடுக்கிறேன், என் பிள்ளைகளுக்கு எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யறேன், ஒரு கட்டத்துல திருமணம் முடிச்சு என்னை தனியா விட்டுட்டு போயிட்டானே, உள்ளத்துல ஒரு விரக்தி. என்னுடைய மனைவி, என்னுடைய ஆசைக்குரிய மனைவி, என்னுடைய மனைவிக்கு எல்லா தேவையும் பூர்த்தி செய்யறேனே, ஆனா சில நேரங்கள்ல சங்கடம் கொடுத்துறா. நான் கஷ்டப்படுறதை என்னுடைய மனைவி பார்க்கிறா, சில தேவைகளை கேட்கிறா, அந்த தேவைகளே என்னால பூர்த்தி செய்ய முடியலன்னு தெரிந்த உடனே என்னுடைய மனைவி சில வார்த்தைகளை சொல்லி அவ எனக்கு சங்கடத்தை கொடுத்துறான்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, அடுத்து மூணாவது விஷயம், ஒரு மனிதன் யா அல்லாஹ் எனக்கு சில நேரங்கள்ல கடன் இருக்கிறது, கடனின் காரணமாக விரக்தி, உள்ளத்துல ஒரு விரக்தி ஏற்படுகிறது. எவ்வளவு சம்பாதிக்கிறேங்க, நாள் முழுக்க ஓடிக்கொண்டே இருக்கிறேங்க, சில நேரத்துல எக்ஸ்ட்ரா டைம்லாம் வேலை பார்க்கறேங்க, ஆனா கடன் அடைக்க முடியலங்க. இந்த உள்ளத்துல இருக்கக்கூடிய விரக்தி அல்லாஹ் எப்படி சரி செய்யறான்னு சொன்னா, அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் ரெண்டு டேப்லெட், ரெண்டு மருந்து அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். இந்த ரெண்டு மருந்தை செய்யுங்க, உள்ளத்தில் உள்ள விரக்தி போகும். ரெண்டு மருந்து என்ன? முதலாவது தொழுகை, ரெண்டாவது திக்ர். இந்த ரெண்டு நீங்க செஞ்சீங்கன்னு சொன்னா உள்ளத்தில் உள்ள விரக்தி போகும் என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, தொழுகையின் மூலமாக அடுத்து நமக்கு கிடைக்கக்கூடியது என்ன? தஹுத்துல் ஹதாயா, அல்லாஹ் உள்ளத்தில் உள்ள அழுக்குகளை நீக்கிறான். உடல்ல உள்ள அழுக்குகள் இருக்கிறது, உடல் அழுக்காயிருச்சுன்னா சோப்பு போட்டு கழுவுறோம். உடையில அழுக்காயிருச்சுன்னு சொன்னா ஏதாவது சோப்பு போட்டு கழுவுறோம். ஆனா உள்ளத்துல அழுக்காயிருச்சுன்னு சொன்னா சோப்பை கரைச்சு குடிக்க முடியுமா? உள்ளத்தில் உள்ள அழுக்கு எப்படி செய்யறது, சரி செய்யறது? அருமையானவர்களே, தினந்தோறும் உள்ளத்தில் அழுக்குகள் ஏற்படுகிறது. வியாபாரத்தில் அழுக்கு, அடுத்தவின் மூலமாக பொறாமப்படுறது, அடுத்தவருடைய காசை அபகரிக்கிறது, வியாபாரத்தில் எடையை கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்துறது, இதெல்லாம் உள்ளத்தில் ஏற்படக்கூடிய அழுக்குகள். பொறாமை, போட்டி, பெருமை, இதெல்லாம் உள்ளத்தில் ஏற்படக்கூடிய அழுக்குகள். இந்த அழுக்கை எப்படிங்க சரி செய்யறது? தொழுகையின் மூலமாக சரி செய்யறது. ஒரு மனிதன் தொழுகையின் மூலமாக அல்லாஹ் உள்ளத்தில் உள்ள அழுக்குகளை சரி செய்யறான்னு சொன்னான். தொழுகையின் மூலமாக உள்ளத்தில் உள்ள அழுக்குகள் சரி செய்யப்படுகிறது. அதே போல ஒதுவின் மூலமாக வெளிரங்க அழுக்குகள் சரி செய்யப்படுகிறது. தொழுகைக்கு ஒது செய்கிறார், ஒது ரொம்ப அவசியம்.
சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை, ஆனால் தொழுகையினுடைய திறவுகோல் ஒது. அந்த ஒது சரியான முறையில செய்யணும், கவனமான முறையில செய்யணும். ஒதுவில கவனம் இருக்கணும். நான் கை கழுவுனா கை எந்த அளவுக்கு கழுவ வேண்டும் அந்த அளவுக்கு கழுவி இருக்கிறேனா? என்னுடைய பாதங்களை அப்படியே தண்ணியை திறந்து விட்டுட்டு காலை நீட்டிட்டு வர்றதல்ல ஒது என்பதற்கு, காலை தேய்த்து விட்டு கழுவுவதற்கு பேர் தான் ஒது. அருமையானவர்களே, அந்த தொழுவுக்கு ஒது ரொம்ப முக்கியம். ஒதுவின் மூலமாக ஒரு மனிதனுடைய வெளிரங்க பாவங்கள் கழுவப்படுகிறது, வெளிரங்க பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. கண்ணால் செஞ்ச பாவம், ஒருத்தர் காலையிலிருந்து பல பாவங்களை செஞ்சுட்டார், கண் மூலமாக லொஹருக்கு வருகிறார், முகத்தை கழுவுகிறார். அல்லாஹ் முகத்தின் மூலமாக கண்ணில் செய்த பாவங்கள், அவனுடைய காதில் செய்த பாவங்கள், அத்தனை பாவங்களையும் அல்லாஹ் மன்னிச்சிடறான். தன்னுடைய கரங்களை கழுவுகிறார், கரத்தால் செய்த பாவங்கள் அல்லாஹ் மன்னிக்கிறான். காலை கழுவுகிறார், காலால் செய்த பாவங்கள் அல்லாஹ் மன்னிக்கிறான். ஆக தொழுகை மூலம் உள்ளத்தில் உள்ள அழுக்குகள் நீக்கப்படுகிறது, ஒதுவின் மூலம் வெளி உறுப்புகளுடைய அழுக்குகள் நீக்கப்படுகிறது என்பதாக சொன்னாங்க. மூணாவது விஷயம் சொல்லி காட்டினாங்க, தொழுகை இருக்கிறது நூறுன்லில் கபர், கபருக்கு ஒளியாக இருக்கிறது. அருமையானவர்களே, கபருடைய வாழ்க்கை இது சாதாரணமான வாழ்க்கை இல்லை. கபருடைய வாழ்க்கை தனிமையான வாழ்க்கை. உங்களை கபர்ல அடக்கிட்டாங்கன்னா அங்க எதுவும் இருக்காது. கபருல புழு இருக்கும், கபருல தேள் இருக்கும், கபருல பாம்பு இருக்கும், கபரிலே வெளிச்சம் இருக்காது. உலகத்துல வெளிச்சம் இல்லைன்னு சொன்னா பயப்படக்கூடிய மனிதன் கபருடைய வெளிச்சம் இல்லைன்னு சொன்னா பயப்படுறதில்லை. கபர்ல வெளிச்சம் இல்லைன்னு சொன்னா பயப்படுறதில்லை. கபர் இருட்டு வீடு, யாரும் வரமாட்டாங்க. உங்களுடைய மனைவி வரமாட்டாங்க, உங்களுடைய பிள்ளைகள் வரமாட்டாங்க. கபருக்கு நீங்க மாத்திரம் தனியா போவீங்க. கபருல உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறது என்ன? நூறுன்லில் கபர் அஸ்ஸலாத்து, தொழுகை உங்களுடைய கபருக்கு வெளிச்சத்தை கொடுக்கும்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, தொழுகை உங்களுடைய கபருக்கு வெளிச்சத்தை கொடுக்கும் என்பதாக சொல்லி காட்டினாங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு மருத்துவ ரீதியாக சொல்லப்படுகிறது, நீங்க கீழே பூமியில சஜிதா செய்கிற போது உங்களுடைய நெத்தியிலே ஒரு ஹார்மோன் சுரக்கிறது, அதன் காரணமாக உங்களுக்கு உள்ளத்துல நல்லெண்ணம் ஏற்படுதுன்னு சொன்னாங்க. நெத்தியில ஒரு ஹார்மோன் சுரக்குது, உள்ளத்துல நல்லெண்ணம் ஏற்படுது. அருமையானவர்களே, 1400 வருடத்திற்கு முன்பாக அல்லாஹ் சொல்லிட்டான், நீங்க 5 நேர தொழுகைகளை தொழுவுங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டான். 5 நேர தொழுகைகளே அல்லாஹ் நிம்மதி வச்சிருக்கிறான். ஒரு காலத்திலே குடும்பத்திலே 12 பிள்ளைகள் பெற்றுக் கொண்டாங்க, 16 பிள்ளைகள் பெற்றுக் கொண்டாங்க, நிம்மதியா இருந்தாங்க. ஏன் காரணம் என்ன இருந்தது? தொழுகை இருந்தது, திக்ர் இருந்தது, இபாதத் இருந்தது, திலாவத் இருந்தது. அதனால வாழ்க்கையில நிம்மதி இருந்தது. இன்னைக்கு தொழுகை இல்லை, திக்ர் இல்லை, இபாதத் இல்லை, திலாவத் இல்லை, 2 பிள்ளையை வச்சுக்கிட்டு திண்டாடி கொண்டு இருக்கக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். கொஞ்சம் ஒரு 4 பிள்ளைன்னா மேலே எங்கேயும் பார்ப்பார், 4 பிள்ளையா பரவாயில்லையே. அருமையானவர்களே, இன்னைக்கு அந்த அளவுக்கு மோசமான நிலைமை. காரணம் என்ன? தொழுகை இல்லை, அல்லாஹ் வாழ்க்கையில நிம்மதி எடுத்துட்டான்னு சொன்னாங்க.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு விஷயத்தை சொன்னாங்க. தொழுகை, ஒரு மனிதன் தொழுதான் சொன்னா அவனுடைய அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது. தொழுதான் சொன்னா ஒரு மனிதன் அல்லாஹ்விற்காக வேண்டி சஜ்தா செய்கிற போது அல்லாஹ் ஒரு பாவத்தை மன்னிக்கிறான். ஒரு மனிதன் அல்லாஹ்விற்காக வேண்டி சஜ்தா செய்கிற போது அல்லாஹ் ஒரு நன்மை எழுதுறான். அல்லாஹ்விற்காக வேண்டி சஜ்தா செய்கிற போது அல்லாஹ் அவனுடைய அந்தஸ்தை உயர்த்துகிறான் என்பதாக சொல்லி காட்டினான். இப்ப தொழுகையின் மூலமாக இத்தனை விஷயங்கள் கிடைக்கிறது. இன்னைக்கு நம்முடைய தொழுகை எந்த நிலையில் இருக்கிறது? உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க, இன்னைக்கு மக்களுடைய தொழுகை 7 வகையில் இருக்கிறது என்பதாக சொன்னாங்க. நாமளே முடிவு பண்ணிக்க வேண்டியதான், இந்த பின்னால் சொல்லக்கூடிய வகையில எந்த வகையில நம்முடைய தொழுகை இருக்குதுன்னு சொல்லி. முதலாவது சொன்னாங்க முமியா. முமியான்னு சொன்னா வேஸ்ட் பண்ணவர், தன்னுடைய காலத்தை இழந்தவர். தன்னுடைய அல்லாஹ் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். இந்த வாய்ப்பிலே ஒரு நாளும் பள்ளிக்கு வராத ஆள், ஒரு நாளும் பள்ளியின் பக்கம் தலை வச்சு படுக்காத ஆள். பக்கத்துல தான் வீடு இருக்கும். ஒரு தடவை ஒரு மாடு பள்ளிக்குள்ள வந்துருச்சான். மோதினார் பார்த்தார், டெய்லி மாடு வருது, இது யாருடைய மாடு? இப்போ விசாரிக்கிறார், இன்னாருடைய மாடு. அவர் வந்தார், மாட்டை பிடிச்சார். மோதினாட்ட சொன்னாராம், அப்பா தெரியாம வந்துருச்சு, வாயில்லா ஜீவன், என்னுடைய மாடு வந்துருச்சு, நான் ஒரு நாள் பள்ளிக்கு வந்தது இல்லைன்னு சொன்னாராம். அருமையானவர்களே, இன்னைக்கு பார்க்கிறோம், பக்கத்தில் வீடு இருந்தாலுமே கூட ஆனா பள்ளிக்கு வர்றதில்லை. இப்பேற்பட்ட ஆளை சொன்னாங்க முமிய, ஒரு நாளும் பள்ளிக்கு வந்ததில்லைன்னு சொன்னாங்க. இவருக்கு அல்லாஹ் நரகத்தில் கடுமையான தண்டனை இருக்கிறது என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க. ரெண்டாவது வகை ஆள் எப்படின்னு சொன்னா, அவர் சீசன் வியாபாரி மாதிரி, காலத்திற்கேற்ப சில நேரங்கள்ல கஷ்டங்கள் வருகிற போது பள்ளிக்கு வந்துருவார். கடன் இருக்குது, கடனுடைய தேவை வந்துருச்சு, அல்லாஹ் ஏதாவது ஒரு சோதனையை கொடுத்துட்டான், பள்ளிக்கு வந்துருவார். கையேந்தி கேட்பார், யா அல்லாஹ் எனக்கு கடன் இருக்கிறது, யா அல்லாஹ் எனக்கு இன்ன பிரச்சனை இருக்கிறது. அல்லாஹ்ட்ட கையேந்தி கையேந்தி துவா செய்வார், படுத்து மன்றாடுவார். இந்த மனிதர் இருக்கிறாரே, இவர் இரண்டாவது வகையான மனிதர்னு சொன்னாங்க. இந்த மனிதரை பார்த்து தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஃபைதா மஸ்ஸல் இன்சான துர்ரு தஆனா. அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு ஒரு சோதனையை கொடுத்துட்டான். அந்த மனிதன் எப்படி அல்லாஹ்விடத்துல துஆ கேட்கறான்? லி ஜம்பிஹி காயிதன் அவ் காயிமா, நின்ற நிலையிலே, படுத்த நிலையிலே, உட்கார்ந்த நிலையிலே, எல்லா நிலையிலும் அல்லாஹ்ட்ட துஆ கேட்டுக்கிட்டே இருப்பார். எல்லா நிலையிலும் பள்ளியிலே இருப்பார். என்னங்க ஆஜியார், என்ன பிரச்சனை? இல்லை, இந்த மாதிரி ஆயிப்போச்சு, இந்த மாதிரி மருத்துவ ரீதியா எனக்கு சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்வார். அருமையானவர்களே, இவர் இருக்கிறாரே காலத்துக்கு ஏற்ப பள்ளிக்கு வரக்கூடிய ஆள், தேவைக்கு ஏற்ப பள்ளிக்கு வரக்கூடிய ஆள். அல்லாஹ் அதே ஆயத்துல சொல்லி காட்டுறான், அந்த சோதனையை நான் நீக்கிட்டேன்னு சொன்னா கஅல்லம் யதஉனா இலா துர்ரிம் மஸ்ஸா, அந்த ஆள் எப்படி போயிருவானா, அந்த கஷ்டத்தை கொடுக்காத மாதிரி திரும்பி போயிடுவார். சோதனை இருந்துச்சு, சோதனை சமயத்துல பள்ளிக்கு வந்து தொழுதாரு, ஆனா சோதனையை நீக்கிட்டேன், சோதனையே வராத மாதிரி ஒரு ஆளாக மாறிட்டார் என்பதாக சொல்லி காட்டுறான். அருமையானவர்களே, இரண்டாவது வகை மனிதர் எப்படி? அவர் தேவைக்கு ஏற்ப பள்ளிக்கு வந்து தொழுவார். தேவை இருந்துச்சு பள்ளிக்கு வருவார், தேவை இல்லை சந்தோஷமா இருந்தார், இது அல்லாஹ் செல்வத்தை கொடுத்திருந்தான், இவரே பாதுகாக்கணும், இவரே அல்லாஹ்வா மாறிடுவார். யாராவது போய் தொழுகைக்கு கூப்பிட்டா நானா பள்ளிக்கா ஏன் தொழுக வரணும் இல்லாத லா பேசிக்கிட்டு இருப்பார். அருமையானவர்களே, இப்படிப்பட்ட ஆள் இருக்கிறாரே, இவர் இரண்டாவது மனிதர்னு சொன்னாங்க. இவரும் பாவி, இவர் முஆகிப், இவர் தண்டிக்கப்படக்கூடியவர், அல்லாஹ் இவருக்கும் நரகத்தை கொடுக்கிறான் என்பதாக சொல்லி காட்டினாங்க.
மூணாவது வகை மனிதர் எப்படின்னு சொன்னா சாரிக், தொழுகையில் திருடுபவர். தொழுகையில் திருடுபவர். ஆச்சரியமா இருக்கலாம், தொழுகையில எப்படிங்க திருட்டு? சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்டாங்க, யார ரசூலுல்லாஹ் தொழுகையில எப்படி யார ரசூலுல்லாஹ் திருட்டுன்னு கேட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் ருக்கு சரியா செஞ்சிருக்க மாட்டார், சஜிதா சரியா செஞ்சிருக்க மாட்டார், நிலை நேராக நிற்காது, ஒரு நிமிஷத்துல 4 ரக்காத்தையும் முடிச்சிருவார், ஒரு நிமிஷத்துல 4 ரக்காத்தையும் முடிச்சிருவார். இன்னைக்கு உம்மத்துல அப்படிப்பட்ட ஆள் இருக்கிறாங்க. 2 நிமிஷத்துல தொழக்கூடிய அட்ரஸும் தெரியல, பள்ளிக்கு வந்தார், வெளியே போயிட்டார். அருமையானவர்களே, இப்பேற்பட்ட ஆள் தொழுகையில திருடக்கூடிய ஆளுன்னு சொன்னாங்க. இவரும் அல்லாஹ்விடத்திலே கடுமையாக தண்டனைக்குரியவர், இவருக்கும் அல்லாஹ் நரகத்தை கொடுக்கிறான் என்பதாக சொன்னாங்க. நாலாவது ஒரு வகை மனிதர் இருக்கிறார். இவர் எப்படின்னு சொன்னா பள்ளிக்கு வந்துடுவார், தொழுகையில் இருப்பார், இமாம் அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டுவாங்க, இவரும் தக்பீர் கட்டுவார். தக்பீர் கட்டின உடனே இவருடைய சிந்தனை வெளியே இருக்கும். இவர் பள்ளியில இருப்பார், இவர் தொழுகை இருப்பார், ஆனா இவருடைய உள்ளம் எல்லாம் வெளியே இருக்கும். ஆஹா, வியாபாரத்துக்கு கஸ்டமர் வந்தாங்களே தொழுகைக்கு முன்னாலே 500 ரூபா வாங்கி போட்டேனே, கல்லாவை போட்டேனா பாக்கெட்ல போட்டேனான்னு தெரியல, அப்படியே தக்பீர் கட்டிக்கிட்டு கொஞ்சம் கையை எடுத்துட்டு போய் இப்படி பாக்கெட்ல இப்படி தடவுவார். கொஞ்சம் மொட மொடன்னு தெரிஞ்சிச்சுன்னா பரவாயில்லை, காசை பாக்கெட்ல தான் போட்டிருக்கேன். அருமையானவர்களே, அப்போ இவர் இருக்கிறாரு, இவர் எப்படிப்பட்ட ஆளுன்னு சொன்னா இவர் பள்ளியில் இருப்பார், ஆனா சிந்தனை பூரா வெளியே இருக்கும், சிந்தனை பூரா கல்லால இருக்கும், சிந்தனை பூரா வியாபாரத்துல இருக்கும். யார் வந்தாங்கன்னு தெரியல, கடையில உள்ள ஆள் சரியா காசை வாங்கி கல்லால போட்டானான்னு தெரியல, இல்ல பாக்கெட்ல போட்டானான்னு தெரியல என்று சிந்தனை இருந்து கொண்டே இருக்கும். அருமையானவர்களே, இவர் இப்படிப்பட்ட மனிதர், இவரும் தண்டனைக்குரியவர், இவர் தொழுகிறது வேஸ்ட்ன்னு சொன்னாங்க. இவருடைய தொழுகை இருக்கிறது இது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்படாது. இவருடைய தொழுகை அல்லாஹ் பழைய துணியை சுருட்டி அடிக்கிறது போல அவருடைய முகத்துல சுருட்டி அடிப்பான்னு சொன்னாங்க. ஐந்தாவது ஒரு வகை மனிதர் இருக்கிறார், அவர் முஜாஹித். முஜாஹித்னா முயற்சி செய்யக்கூடியவர். என்ன முயற்சி செய்யக்கூடியவர்? தொழுகையில நிற்பாரு, ஆனா சில நேரங்கள்ல சைத்தான் ஊசலாட்டத்தை போடுவான், கடையுடைய சிந்தனை போடுவான். ஆனா கடையுடைய சிந்தனையை விட்டும் இவர் பள்ளிக்கு வர முயற்சி செய்வார், பள்ளிக்கு சிந்தனையை கொண்டு வர முயற்சி செய்வார். ஆஹா, என்னுடைய சிந்தனை கடையின் பக்கம் போகுதே, அல்லாஹ்வின் பக்கம் என்னுடைய சிந்தனை இருக்கணும்னு சொல்லி அவர் முயற்சி செய்து தன்னுடைய தொழுகையிலே தன்னுடைய சிந்தனையை கொண்டு வர முயற்சி செய்வார். இப்பேற்பட்ட ஆளுக்கு அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கிறான்னு சொன்னாங்க. முகஃபிர், இவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறதுன்னு சொன்னாங்க. ஆறாவது ஒரு வகை மனிதர் இருக்கிறார், அவர் எப்பேற்பட்ட மனிதர்? அருமையானவர்களே சொன்னாங்க, இவர் அல்லாஹுவை பார்ப்பதை போல தொழக்கூடிய ஆள், இவர் அல்லாஹுவை பார்ப்பதை போல தொழக்கூடிய ஆள், இவருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான், இவருக்கு அல்லாஹ் நன்மையை கொடுக்கிறான்னு சொன்னாங்க. ஏழாவது ஒரு மனிதர் இருக்கிறார், இவர் தன்னிலை மறந்து அல்லாஹ் இவர் அல்லாஹ்வை பார்க்கிற மாதிரி, அல்லாஹ் இவரை பார்க்கிற மாதிரி தொழக்கூடிய ஆள், இவருக்கு அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கிறான், இவருக்கு அல்லாஹ் நன்மையை கொடுக்கிறான், இவருக்கு அல்லாஹ் அந்தஸ்தை உயர்த்துறான்னு சொன்னாங்க. சஹாபாக்களுடைய தொழுகை இப்படிதான் இருந்தது. அருமையானவர்களே, அபூபக்கர் சித்திக் அவங்க தன்னுடைய தொழுகையில தக்பீர் கட்டிட்டாங்கன்னா ஆயத்துகள் ஓத ஓத அல்லாஹ்விடத்துல அழுது கொண்டே இருப்பாங்க. ஆயத்துகள் ஓத ஓத அழுது கொண்டே இருப்பாங்க. அந்த ஆயத்துகளுடைய அர்த்தத்தை விளங்கி ஹஜரத் அபூபக்கர் சித்திக் அவர்கள் அழுவார்கள்.
உமர் அவர்கள் மரண படுக்கையில தன்னுடைய தொழுகையை குறித்து கேட்டாங்க. மரண படுக்கையிலே ஹஜரத் உமர் அவர்களே ஒரு மஜூசி அபு லுலு என்கிற ஒரு மஜூசி ஃபஜருடைய நேரத்தில் சரமாரியாக தாக்கிட்டான். உமர் அவர்கள் ஃபஜருடைய இமாமத்து செய்றாங்க. அருமையானவர்களே, பொதுவாக ரத்தத்தை பார்த்தா மயக்கம் வந்துடும். உமர் அவர்களுக்கு மயக்கம் வந்துருச்சு. மயக்கத்துடைய நிலையிலே உமர் அவருடைய புத்தி கூர்மையை பாருங்க. பின்னால அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் நிக்கிறாரு. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் கையை பிடிச்சு முன்னால இமாமா நிக்க வச்சுட்டு உமர் அவங்க கீழே விழுந்துட்டாங்க. இப்போ மயக்கம் விட்டுட்டாங்க, கண்ணை மூடிட்டாங்க. சஹாபாக்கள் தூக்கிட்டு போறாங்க, சிகிச்சை கொடுக்கறாங்க. கண்ணை திறந்த உடனே அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவங்கள பார்த்து கேட்டேன் முதல் கேள்வி இதுதான், மக்களுடைய தொழுகை என்னாச்சு? நீங்க தொலை வச்சீங்களா? இமாமா நிக்க வச்சேனே, தொலை வச்சீங்களான்னு கேட்டாங்க. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவங்க சொன்னாங்க, அமீருல் முஃமினீன் அவர்களே, நான் தொலை வச்சுட்டேன், மக்களுடைய தொழுகை பூர்த்தி ஆயிருச்சு, ஏன் தொழுகை என்னன்னு தெரியல, ஏன் தொழுகை என்னன்னு தெரியல. மரண படுக்கையில் இருக்கிறாங்க, மயக்கத்தில் இருக்கிறாங்க. கண்ணை முழிச்ச உடனே கேட்டாங்க, என் தொழுகை என்னன்னு தெரியல, ஒது செய்ய தண்ணி எடுத்துட்டு வாங்களே. ஒது செஞ்சாங்க, தொழுதாங்க. தொழுதுட்டு சொன்னாங்க, லா ஹத்த ஃபில் இஸ்லாம் லிமன் தரக்க ஸலா, தொழுகையை விட்ட ஆளுக்கு இஸ்லாத்துல எந்த பங்குமே இல்லைன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, மரண படுக்கையிலிருந்து தொழுகையை குறித்து யோசிச்சாங்கன்னு சொன்னா அல்லாஹ் ஆரோக்கியமா வச்சிருக்கிறானே, நாம தொழுகையை குறித்து ஏன் யோசிக்க மாட்டோம்? கொஞ்சம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகு நபியினுடைய பிரியத்திற்குரிய மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு முறை லுஹா தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. காசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நான் அன்னை ஆயிஷா அவர்களை சந்திக்க போனேன், ஒரு தேவையின் நிமித்தமாக சந்திக்க போனேன். லுஹா தொழுதுகிட்டு இருந்தாங்க. தொழுகையில ஓதுனாங்க, லக்கத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன் இது பஅஸ ஃபீஹிம் ரசூலன் என்கிற ஆயத்தை ஓதுறாங்க. ஓதி அழுகுறாங்க, அழுகுறாங்க. சரி, தொழுது முடிச்சிருவாங்கன்னு சொல்லி என்னுடைய தேவையை முடிச்சுட்டு வந்துடலாம், நான் என்னுடைய கடை வீதிக்கு வந்துட்டேன். கடை வீதிக்கு வந்து என்னுடைய தேவையை முடிச்சுட்டு நான் போய் பார்க்கிறேன், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அதே ஆயத்துக்களை ஓதி அழுதுகிட்டு இருக்கிறான், அதே ஆயத்துக்களை ஓதி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அருமையானவர்களே, இன்னைக்கு எங்களுடைய தொழுகை எந்த நிலையில் இருக்கிறது என்று யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். சமீப காலத்துல நம்முடைய காலத்துல வஃபாத்தான முஃப்தி இப்னு பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சவுதியினுடைய மிகப்பெரிய முஃப்தி. அவங்க இன்னைக்கும் கூட ஃபஜருக்கு பிறகு ஹரம் ஷரீஃபில் மேல் தளத்தில் பாடங்கள் நடக்கும். அதுபோல அவர்களுடைய காலத்தில் ஃபஜருக்கு பிறகு பாடம் நடத்துவாங்க. ஒரு நாள் ஹசரத் அவங்க முஃப்தி அவங்க ஃபஜருக்கு பிறகு ஆள் காணல. மாணவர்கள் பார்க்கறாங்க ஹசரத் வரலைன்னு சொல்லி, சரி வீட்டுக்கு போய் பார்க்கலாம், ஹசரத்துக்கு ஏதாவது பிரச்சனையா என்னன்னு தெரியலன்னு சொல்லி வீட்டுக்கு போய் பார்க்கறாங்க. ஹசரத் ஒரு 6:15 6:20 மணி இருக்கும் தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. மாணவர்கள் கேட்டாங்க, ஹசரத் அவர்களே இந்த நேரத்துல என்னங்க தொழுகிறீங்க? ஹசரத் அவங்க தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அழுது சொன்னாங்க, நான் பாலிகானதிலிருந்து 15 வயதிலிருந்து 68 வயது ஆயிருச்சு, இன்ன வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு தொழுகை கலா ஆனதில்லை, இன்னைக்கு ஃபஜ்ர் கலா ஆயிருச்சு, அதனால நான் அழுகிறேன்னு சொன்னாங்க.
இன்னைக்கு ஃபஜ்ர் கலாவாயிருச்சு, அதனால நான் அழுகிறேன்னு சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, இன்னைக்கு எத்தனை தொழுகை கலா இருக்குது? ஒரு நாளாவது அல்லாஹ்விடத்தில் அழுதுருப்போமா? இன்னைக்கு நம்முடைய தொழுகை, வியாபாரிகள் இருக்கிறீங்க, ஹோல்சேல் தொழுகையா ஆயிருச்சு. ஒரு நேரத்துக்கு வருவார், 3 தொழுகையும் சேர்த்து தொழுதுருவார். இஷாவுக்கு வருவார், எல்லா வக்தும் காலைல ஃபஜர்ல இருந்து. ஒருத்தர் ரொம்ப நேரமா தொழுதுகிட்டு இருந்தார். கேட்டேன், என்னங்க இவ்வளவு நேரம் தொழுகிறீங்க, சுன்னத் எதுவும் தொழுதீங்களா, வித்திர தொழுதீங்களா? இல்ல அஜர்த்து, இஷா தொழுதேன், இஷால இருந்து ஃபஜர்ல இருந்து எல்லா வக்தையும் நான் சேர்த்து தொழுதுட்டேன். அருமையானவர்களே, இன்னைக்கு தொழுகை இது ஹோல்சேல் தொழுகை ஆயிருச்சு. கதா செய்கிறோம், ஆனா உள்ளத்துல வருத்தம் இல்லை. கதா செய்யறோம், ஆனா உள்ளத்துல வருத்தம் இல்லை. அழுதாங்க. 15 வயதிலிருந்து 68 வயது வரைக்கும் என் வாழ்க்கையில ஒரு தொழுகை கதா ஆனதில்லை, ஆனா இன்னைக்கு கதா ஆயிருச்சு, அதனால நான் அழுகிறேன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, கொஞ்சம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய உஸ்தாத் அவங்க உபைதுல்லா, அவங்க இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய உஸ்தாத் உபைதுல்லா அவங்க ஒரு முறை இஷாவுடைய தொழுகைக்கு பள்ளிக்கு வராங்க. இஷாவுடைய ஜமாத் முடிஞ்சிருச்சு. சரி, தனியாக தொழுதுட்டு வீட்டுல போய் படுத்துட்டாங்க. கனவுல ஒரு கனவு வருகிறது. சில குதிரை வீரர்கள் குதிரை ஓட்டுறாங்க. இமாம் அவங்களும் குதிரை உட்காந்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த குதிரை வீரர்களே முந்த முடியல. எவ்வளவு வேகமா முயற்சி பண்றாங்க, அந்த குதிரை வீரர்களை முந்த முடியல. அந்த முன்னால் சென்ற குதிரை வீரர்கள் திரும்பி பார்த்து சொன்னாங்கன்னா, இமாம் அவங்களே, நீங்க இஷாவுடைய ஜமாத்தை விட்டுட்டீங்க, அதனாலதான் நீங்க பின்னால வரீங்க, நாங்க இஷால ஜமாத்தை பிடிச்சிட்டோம், அதனால முன்னால போறோம்னு சொன்னாங்களாம். அருமையானவர்களே, தொழுகையினுடைய விஷயத்துல எவ்வளவு அசட்டையாக இருக்கிறோம் என்பதை யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். வரக்கூடிய மாதம் இது இபாதத்துக்கான மாதம், நம்முடைய அமல்களுக்கான மாதம், ஷாபானுடைய மாதம் இருக்கிறது. இந்த மாதத்தில இருந்து நம்முடைய தொழுகைகளை தொடங்கணும். வெறுமனே ரமதான் 1 வந்துருச்சுன்னு சொன்னா பள்ளிக்கு வர்றது, அப்புறம் ரமதான் முடிஞ்சிருச்சு பள்ளியிலிருந்து காணாம போறது, இப்பேற்பட்ட முஸ்லீமா இருக்கக்கூடாது. இப்பேற்பட்ட பேரளவில் உள்ள முஸ்லீம் தேவையில்லை. உண்மையான முஸ்லீமாக, உண்மையான ஈமான்தாரியாக, 5 வக்து தொழக்கூடிய அடியாளாக நாம இருக்கணும். எந்த தேவையா இருந்தாலும் அல்லாஹ்விடத்துல தொழுது கேட்டு வாங்கக்கூடிய ஒரு அடியானாக நாம் இருக்கணும். வல்ல ரஹ்மான் அப்பேற்பட்ட நல்ல அடியார்களுடைய கூட்டத்தில் நம் அனைவர்களையும் சேர்த்து அருள்வானாக. 5 வேளை பேணி தொழக்கூடிய அடியார்களாக நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. எதிர்வரக்கூடிய ரமதானுடைய மாதம் ஆரோக்கியமாக நோன்பு வைப்பதற்கும் இபாதத்து செய்வதற்கும் அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்து அருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.